பங்குனி மாதம் ஆனாலே இந்த விருதுநகர்காரங்களுக்கு ரொம்ப ஜெய ஜெயன்னு இருக்கும். ஏன் அப்படின்னா விருதுநகரை சுற்றி இருக்கிற எல்லா ஏரியாலையுமே மாரியம்மனுக்கு வந்து பூக்குழி நடக்கும். பங்குனி மாதம் பூக்குழி வந்து சூப்பராகவே இருக்கும். அதில் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரிய மாரி, பட்டத்தரசி அம்மன், அப்புறம் சிவகாசியில் சிவகாசி மாரி, பத்ரகாளி அம்மன், அப்புறம் அருப்புக்கோட்டை மாரி, சாத்தூரில் இருக்கன்குடி மாரி, அப்புறம் வனதுர்கா அப்படி இப்படின்ட்டு மொத்தம் ஒரு 7 பேர் அக்கா தங்கச்சின்னு சொல்லுவாங்க. இவங்க எல்லாருக்குமே அந்த டயத்தில் பூக்குழி நடந்து விழா எடுத்து கொண்டாடுவாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த டயத்தில் அம்மன் போடுறது, அம்மைக்கட்டு வர்றது, இதுக்கான பரிகாரம்லாம் பண்ணி வேண்டுதல்லாம் பண்ணுவாங்க. ஒரே ஜே ஜேன்னு இருக்கும் விருதுநகரே. சுற்றி சுற்றி பொங்கல் வந்துக்கிட்டு இருக்கும். ஏதோ இங்கே இருக்கிற மக்கள்லாம் ஏதோ அக்கா தங்கச்சி பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கள பேசுகிற மாதிரி, அவள் பெரிய மாதிரி பிள்ளைய பெற்ற மக்களை பெற்ற மகராசி அப்படி இப்படிம்பாங்க. இவளுக்கெல்லாம் கோவம் வரும், இவளுக்கெல்லாம் குணம் பத்தாது அப்படின்னு ஏதோ பக்கத்து வீட்டுக்காரங்களை பேசுகிற மாதிரி சாமியெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் கேட்குறதுக்கு ரொம்ப வியப்பாகவும் இருக்கும். அந்த கதை சொல்கிறப்பெல்லாம் கேட்டு இப்படிலாம் இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ நாங்களும் வந்து எங்களோட வேண்டுதலுக்காக ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற பெரிய மாரியம்மன் கோவிலுக்காக வந்திருந்தோம். இங்கே வந்து நாங்கள் பொங்கல் வச்சு மாவிளக்கும் எடுத்திருந்தோம். எனக்கு வந்து போன வருஷம் அம்மா கட்டு போட்டிருந்தனால எங்கள் அம்மா வேண்டுதல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வேண்டுதலுக்காக தான் இது பண்ணோம். பூக்குழி முடிஞ்சு மூணாவது நாள் ஓரளவு கூட்டம் இல்லாமல் இருக்கிறதுனால அன்னைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா குழந்தைங்கள்லாம் வச்சுருக்கனால அன்னைக்கு போகலான்னு முடிவெடுத்து பண்ணியிருந்தோம். ஸோ எங்களை மாதிரி நிறைய பேரும் அன்னைக்கு வேண்டுதல்லாம் வச்சுருந்தாங்க. மாவிளக்கு எடுக்கிறது, பொங்கல் வச்சு கொடுக்கறது, அப்புறம் மொட்டை எடுக்கிறது அப்படின்ட்டு அந்த அம்மாவுக்கு செய்ய வேண்டிய எல்லா வேண்டுதலையும் ஒவ்வொருத்தவங்களும் செஞ்சுருந்தாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து எப்பயுமே விசேஷமாக இருக்கும். ஆனால் சுற்றி இருக்கிற எல்லாருமே நிறைய பேருமே வந்து இங்கே வந்து பூக்குழி இறங்கிட்டு போவாங்க, அவங்களோட வேண்டுதல் பண்ணிட்டு போவாங்க. ரொம்ப விசேஷமாக இருக்கும். செவ்வாய் வெள்ளிக்கிழமெல்லாம் அதை விட ரொம்ப பயங்கரமாக இருக்கும். பூக்குழி முடிஞ்சதுக்கடுத்து தான் இந்த வேண்டுதல் எல்லாமே பண்ணுவாங்க. மெயினாக அம்மை கட்டு அம்மை போடுறதுக்கெல்லாம் இங்கே தான் பண்ணுவாங்க. சின்ன வயசுலலாம் அந்த மாவிளக்கெல்லாம் யாராவது எடுத்தாங்கன்னா கொடுக்க மாட்டாங்களாம். நாங்கள்லாம் ரொம்ப ஏங்கி பார்த்துருப்போம். ஆனால் அந்த இதெல்லாம் இப்போ இருக்கிறது இல்லை. சின்ன வயசோடு தான் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ நாங்களும் போய் ஃப்ரீயாகவே தரிசனம் போய் பார்த்துட்டு வந்துட்டு குழந்தைங்க எல்லாரையும் பத்திரமா கூட்டிகிட்டு வந்துட்டோம். நல்லபடியாக அம்மனுக்கான வேண்டுதலையும் செலுத்திட்டு வந்தோம். ரொம்ப மன நிறைவாக இருந்தது. எங்களுக்கான வேண்டுதலும் முடிஞ்சிருச்சு.